நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் இதில் டைட்டில் வின்னராக வெற்றி பெற்று அறுபது லட்ச ரூபாய் வீடை பரிசா வென்றிருக்காரு. அதை தொடர்ந்து Jeevitha அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர்ப்பா பத்து லட்சம் ரூபாயும், வைஷ்ணவி அவர்கள் செகண்ட் ரன்னர்ப்பா ஐந்து லட்சம் ரூபாயும் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம ஜான் ஜெரோம் மற்றும் Jeevitha அவர்கள் அவங்களுடைய முதல் வெற்றிக்கு பிறகு ரசிகர்களுக்காக தங்களுடைய முதல் பதிவை வெளியிட்டிருக்காங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய Grand Finale Live ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் ரன்னரப்பா வெற்றி பெற்ற Jeevitha அவர்கள் அவங்க வாங்கின ரன்னர் அப் டிராபியோட நான் என்னுடைய மியூசிக் கேரியர்ல இந்த அளவுக்கு வந்ததுக்கு முழுக்க முழுக்க ரசிகர்களாகிய நீங்க தான் காரணம். இப்ப நான் கிராண்ட் ஃபினாலேல வெற்றி பெற்றிருக்கிறது நீங்க தான் காரணம். உங்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றிகள்னு தெரிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த சீசனோட எஸ்பிபியா பாராட்டப்பட்டு இந்த கிராண்ட் ஃபினாலேல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள், நான் கள்ளக்குறிச்சியில சின்ன கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். அங்க என்னுடைய தெருவிலேயே என்னை யாருக்குமே தெரியாது. என்னுடைய எண்ணங்கள் மட்டும் எப்படியாவது நான் இசையில சாதிச்சே தீரணுன்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் உழைச்சு போராடினேன். ஆனா என்னுடைய தெருவுல கூட தெரியாத என்ன இப்ப உலகம் ஃபுல்லா தெரிய வச்சிருக்க சூப்பர் சிங்கர் மேடைக்கு ரசிகர்களாகிய உங்களுக்கு ரொம்பவே நன்றி. நான் இசையில இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கும் இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரபலமா இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ரசிகர்கள் மட்டும்தான். இந்த வெற்றியை நான் சூப்பர் சிங்கர்ல எப்படியாவது வெற்றி பெறணுன்றதுக்காக எந்த தன்னலமும் இல்லாம இந்த அளவுக்கு ஓட்டு தந்து சப்போர்ட் பண்ண ரசிகர்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நான் இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல பாடல்களை எடுத்து பாடி என்னுடைய ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவேன். அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய ஆசைன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன்ல வெற்றி பெற்ற நம்ம ஜான் ஜெரோம், Jeevitha, வைஷ்ணவி எல்லாருமே இதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் நல்ல நல்ல வாய்ப்புகளை பெற்று அதை அற்புதமா பாடிய மியூசிக் இண்டஸ்ட்ரியில பெரிய பிளேபேக் சிங்கரா வரணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் வாழ்க்கையில இன்னும் பெரிய ஆளா வரணுன்றதுக்காக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.